சளி, vellaikazhichal அது மாதிரியான நோய் எதனா பார்த்தீங்க?
இப்போ வரைக்கும் இந்த மருந்து ஒரு ஒன்றரை மாதம் தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே
வெள்ளை கழிச்சலோ இல்லை டல்னஸ் அது எதுவுமே இல்லை.
ஓகே.
ஸோ பார்க்கலாம்.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மருந்துடைய மருந்தை யூஸ் பண்ணலாங்களா? கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணலாங்களா?
கண்டிப்பாங்க. நான் அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு போகிறேன்.
Okay okay sir.
Feedback ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு மாசத்துல எனக்கு ரிசல்ட் தெரியுது. ஸோ அதனால தான் நான் வந்திருக்கேன்.
Okay okay sir. வணக்கம். கேஆர்எம் என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன். நம்ம krmherbalmedicine சொல்லிட்டு கோழிக்கு, நாட்டுக்கோழிகளுக்கு, புறாங்களுக்கு, ரேசிங் பிஜியன்ஸு, காடைக்கெலாம் மருந்து கொடுத்துட்டு வரோம். லவ் பேர்ட்ஸ்க்கும் கொடுக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ரிசல்ட்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நம்மக்கிட்ட மருந்து வாங்கி யூஸ் பண்ணார். திருப்பி மருந்து வாங்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். சரி, அப்போ கேட்கும் போது இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னார். ஸோ அதை தான் இப்போ வந்து இந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய பண்ணைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணை வச்சுருக்கவங்க, சண்டை கோழி வளர்க்குறவங்களுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் வணக்கம். சார் வந்து நம்மக்கிட்ட முன்னாடி மருந்து வாங்கியிருந்தார். திருப்பி இப்போ மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட பேசிக்காக கேட்டிருந்தேன், என்ன எப்படி ரிசல்ட்ஸ் இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஸோ அவர்கிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸு மக்கள்கிட்டேருந்து என்ன கேட்பாங்களோ அந்த பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் வணக்கம் சார்.
வ- வணக்கம் வணக்கங்க மோகன்.
சார் உங்கள் பேர்?
நான் பேர் ராஜேஷ். நான் இங்கே அச்சரப்பாக்கத்தில் ஒரு ஸ்மால் ஸ்கேல் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
கொஞ்சம் கோழி, வான்கோழி எல்லாம் ஒரு நூறு கவுண்ட் உள்ள இதில் நான் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்மால் ஸ்கேலில்.
ஆ ஓகே.
உங்கள் ஆட் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அந்த நெட்ல இருந்து எடுத்தது தான்.
ஆ
லாஸ்ட் மந்த் வாங்கினேன் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
இம்யூனிட்டி பூஸ்டரும் நம்ம இந்த சிரப்பும் வாங்கினேன், காப் சிரப்பும்.
ம் ஓகே ஓகே.
வாங்குறதுக்கு முன்னாடி கோழி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஆக்டிவாக இருக்கும்.
ம்
வெயிட்டு ரொம்ப, நான் எவ்வளோ சாப்பாடு கொடுத்து கொடுத்தாலும் வெயிட்லாம் கெயின் ஆகலை.
ஓகே.
ரெண்டாவது முட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சைஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம் ம்
ஸோ இந்த ட்ரிங்க் நான் கொடுத்ததுலேருந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது.
ம் ம்
கோழி வெயிட் நல்லாவே கெயின் ஆகுது. முட்டையும் நல்லா சைஸ் நல்லா இருக்குது.
ஓகே, சூப்பர்.
ஸோ அது அதுதான் என்னோட ஃபீட்பேக். ஸோ இது நான் செகண்ட் டைம் வாங்க வரேன்.
ரிச ஓகே. இப்போ அதான் இவ்வளோ தூரம் வாங்கும் போது அதை தான் கேட்க வந்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒன்று ரெண்டு தான் எதாவது வாங்கியிருந்தீங்க சாம்பிளுக்காக.
ஓ ஆமாம், ஃபஸ்ட்டு ரெண்டுலேயுமே அரை அரை லிட்டர் தான் வாங்கினேன்.
ஓகே ஓகே.
லாஸ்ட் மந்த் தான் வந்தேன். அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு இப்போ நான் இது ஃபுல்லாக வாங்க வரேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ப்ளஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்போ நான் இந்த ரெண்டு அரை லிட்டர் கொடுக்குறேன். ஸோ அவங்களோட இதுக்கும், ஸோ அவங்க அவங்களும் hopefully should have the same results.
ஓகே okay, சந்தோஷம். எவ்வளோ கோழி வளர்க்க வளர்க்குறீங்க சார்?
நூறு கோழிங்க. எல்லாம் நாட்டுக்கோழி வந்து ஒரு அறுபது, வான்கோழி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இருக்கும்.
ஆ
அப்புறம் கின்னி கோழி எல்லாமே கலந்து கலந்து தான் இது பண்ணுறேன்.
கலந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஓகே. இப்போ இந்த மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பண்ணை எப்படி இருந்துச்சு?
கொடுக்குறதுக்கு முன்னாடி ஓகே, இது வந்து நாங்கள் கோழி ஃபுல்லாகவே வயலில் மேய்ஞ்சு அதுதான் திங்கிற முறையில் தான் இருக்குது.
ஆர்கானிக்காக.
ஆர்கானிக்காக தான், கூட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ
ஸோ தோ அது வெளியே நடந்து சாப்பிட்டாலுமே அது வந்து எவ்வளோதான் நம்ம ஃபீடு கொடுத்து இல்லை இயற்கை முறையில் சாப்பிட்டாலுமே அது ஒரு ஒரு மாதிரி சோர்வாக தான் இருந்தது.
ம்
கோழி டல்லாக தான் இருக்கும்.
டல்லாக ஆக்டிவாக இல்லை.
ஆமாம், இல்லை அது எவ்வளோ சாப்பிட்டாலும் கோழி வெயிட்டும் கெயின் தெரில.
ம் ஓகே,
அதே மாதிரி முட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்கும். ஸோ இது எனக்கு நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணேன்னு பார்க்க போகும்போது இதை நான் கொடுத்தோன்னா I can see இந்த ஒரு ஒரு மாசத்துல எனக்கு ரிசல்ட் தெரியுது. இந்த மூணுமே அட்ரஸ் ஆகுது.
சரியாயிடுச்சு.
ஸோ அதனால தான் இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கேன்.
அந்த அந்த முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் எப்படி?
இல்லை இல்லை இல்லை, முடி விட்டுறதுனால ஷை இன்ஃபேக்ட் கோழி நல்லாவே ஷைனிங்காக இருக்குது.
அதெல்லாம் இல்லை. vellaikazhichal, சளி.
முன்னாடி வந்து அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி டல்லாக அந்த முடியுமே ஃபெதர்ஸ்லாம் ஷைனிங் இல்லாமல் இருக்கும்.
ம்
இப்போ நல்லாவே நல்லா ஷைனிங்காக இருக்குது எல்லா கோழிக்குமே.
ஓகே. எங்கள் நடுவில் இந்த சளி, vellaikazhichal அது மாதிரியான நோய் எதனா பார்த்தீங்க?
இப்போ வரைக்கும் இந்த மருந்து ஒரு ஒன்றரை மாதம் தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே
வெள்ளை கழிச்சலோ இல்லை டல்னஸ் அது எதுவுமே இல்லை.
ஓகே.
ஸோ பார்க்கலாம்.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மருந்துடைய மருந்தை யூஸ் பண்ணலாங்களா? கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணலாங்களா?
கண்டிப்பாங்க. நான் அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு போகிறேன்.
Okay okay sir.
Feedback ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு மாசத்துல எனக்கு ரிசல்ட் தெரியுது. ஸோ அதனால தான் நான் வந்திருக்கேன்.
Okay okay sir, ரொம்ப நன்றி.
Thank you.
இந்த வீடியோ நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. Thank you, thank you.
Thank you thank you sir.